வருகிற விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று குரு மிதுனம் ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த குரு பெயர்ச்சி தனுசு ராசிக்கு என்ன விதமான பலன்களை கொடுக்கும் என்பதை இப்பதிவில் பார்ப்போம். முதலில் தனுசுக்கு ராசிநாதன் குரு ஏழில் நிஷ்பலமாகிறார். அது சிறப்பா? மேலும் தனுசுக்கு ஏழாம் வீடு பாதகஸ்தானம். மிதுனம் ராசிக்கு குரு பாதகாதிபதி. எனவே அவர் அந்த ராசியிலிருந்து நல்ல பலன்களை கொடுப்பாரா? சிறப்பான முறையில் பலன்களை தர அவருக்கு பலம் உள்ளதா என்பதை பற்றியும் விளக்கமாக பார்ப்போம். மேலும் அவர் பார்க்கும் இடங்களான லாபம், மூத்தோர், பரிசு பாராட்டுக்களை தரும் பதினொன்றாம் இடத்தையும், உடல் மனம் முழு சக்திகளை தரும் ராசியையும், தைரிய வீரியம் வெற்றி புகழ் தரும் மூன்றாம் இடத்தையும் குரு பார்க்கும் பலன் என்ன விதமான வகையில் உங்களுக்கு யோக பலன்களை தரப்போகிறது என்பதை பற்றி இப்பதிவில் விளக்கமாக பார்ப்போம். பொதுவாக குரு ஒரு முழு சுபக்கிரகம். அவர் எப்பொழுதுமே நல்ல பலன்களைத்தான் செய்வார் என்பது எல்லோரும் அறிந்த உண்மையாகும். குரு பார்த்தால் கோடி நன்மை ஏற்படும் என்பதும் உண்மையாகும். எனவே குருவின் பார்வைக்கு பார்வைக்கு எல்லா ராசிகளுக்குமே நல்ல பலன்களை தருவார் என்பது பொது விதியாகும். அந்த வகையில் குரு தனுசு ராசிக்கு ஏழில் அமர்ந்து நிஷ்பலம் பெற்றாலும் அவர் தன் வீட்டை தான் பார்க்கும் அமைப்பில் ராசியை பலப்படுத்துகிறார். எனவே தனுசு ராசிக்கு நல்ல பலன்களை தரப்போகிறார். அடுத்தது கேந்திராதிபத்திய தோஷம். முதலில் ஏற்கனவே பல முறை கூறிவிட்டேன், எனினும் ஒரு சிறு விளக்கம் கூறுகிறேன். ஆதிபத்தியங்கள் லக்கணம் ரீதியாக எடுக்கும் போதுதான் ஆதிபத்திய விசேஷங்கள் சிறப்பு பெறும். கோச்சாரத்தில் கோள்கள் நின்ற சாரங்களின் ரீதியாக பலனை எடுப்பதால் தான் கோல்சார பலன்கள் என்று கூறுகிறார்கள். மேலும் கோச்சாரத்தில் காரகத்துவ பலன்கள் முக்கியத்துவம் பெறும். ஜோதிட ஜாதக ரீதியான தசாபுத்தி ஆதிபத்திய பலன்கள் அடிப்படையில் கோச்சாரத்தில் பலன்களை எடுக்க வேண்டும். இது அடிப்படை விதிமுறையாகும். எனவே ஆதிபத்திய தோஷங்கள் இல்லை. இதை நீங்களே உதாரணம் மூலம் அறியலாம். ரிஷபம் துலாம் ராசிக்காரர்களுக்கு சனி ராஜயோகர். அவர் ஏழரை அஷ்டம சனிகளில் என்ன யோகங்களை செய்தார் என்று கேட்டு பாருங்கள். தற்போது நடந்து முடிந்த மகரம் கும்பம் ராசிகளின் ஜென்ம சனி காலங்களில் எத்தனை யோகங்களை செய்தார் என்று கேட்டு பாருங்கள்.
கண்ணீர் விடாதவர்கள் இல்லை என்று கூறுவார்கள். எனவே ஆதிபத்திய ரீதியான பலன்கள் கோச்சாரத்தில் நடப்பதில்லை என்பதை அறிவீர்கள். தற்போது தனுசு ராசிக்கு குரு பகவான் என்ன விதமான பலன்கள் ஏற்பட போகிறார் என்றால், ராசிநாதன் என்ற வகையில் ஓரளவுக்கு நல்ல பலன்களை தருவார். ஏனென்றால் ஏழில் குரு பலம் எனும் சிறப்பு பலம் பெறுகிறார். அந்த வகையில் அவர் நல்ல பலன்களை தருவார். கடவுளின் அனுக்கிரகம் உங்களுக்கு இருக்கிறது என்று கூறுவதுதான் குரு பலத்தின் உண்மை அர்த்தமாகும். அந்த வகையில் ராசியை பார்ப்பதால் உடல் மனம் ரீதியாக நல்ல சக்திகளை கொடுத்து, நல்ல நேர்மறை எண்ணங்களை கொடுத்து, தன்னம்பிக்கை கொடுத்து, தைரியத்தை கொடுத்து உங்களை அனைத்து விதமான யோக பலன்களையும் செய்வதற்கு உறுதியான முறையில் விடாமுயற்சியுடன் வெற்றி பெறும் முறை உழைக்கச் செய்வார். உழைத்து அவர் அனுகூலமான நற்பலன்களை அவருடைய சக்தியில் தருவார். மேலும் அனைத்து விதமான ஜாதக ரீதியான தசாபுத்தி ரீதியான அமைப்புகள் ரீதியான பலன்கள் உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். மேலும் பார்வைகள் மூலம் அவர் பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை பார்ப்பதால் பொதுவாக பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தையும் மூன்றாம் இடத்தையும் கிரகங்கள் ஜாதகத்தில் இருந்தாலும் சரி, கோச்சாரத்தில் இருந்தாலும் சரி, அல்லது சுப கிரகங்களின் பார்வைப்பட்டாலும் சரி, அதிர்ஷ்ட பலன்கள் உண்டாகும் என்பது பொது விதியாகும். அந்த வகையில் மூன்றாம் வீட்டின் தைரிய வீரியம், வெற்றி, புகழ், இளைய சகோதரங்கள், ஆளடிமை போன்ற அனைத்து வகை நற்பலன்களும் ஏற்படும். பதினொன்றாம் வீட்டின் லாபங்கள் மூத்தோர் மற்றும் பரிசு, பாராட்டுக்கள், இளைய மனைவி, பட்டாடை போர்த்தி போர்த்துவிக்கும் கௌரவிக்கும் பதவிகள், பரிசுகள், பாராட்டுக்கள், மொத்தத்தில் உங்களின் அபிலாஷைகள் அனைத்தும் தீருமிடம் பதினொன்றாம் இடமாகும். எனவே யோக தசைகள் சுய ஜாதக ரீதியாக நடப்பவர்கள் முழு யோக பலன்களை பெறவும், அவயோக தசைகள் ஜாதக ரீதியில் நடப்பவர்கள் ஓரளவுக்காக யோக பலன்களை பெறவும் வரும் குறிப்புகள் ஜோதிட கணித நுணுக்கங்களை பயன்படுத்தி முன்னேறுங்கள். கணித முறை ஜோதிட பலன்களை பார்ப்போம். குரு நேர்கதியில் சஞ்சாரம் செய்யும் நாட்கள் திரையில் காட்டப்படுகிறது. இருநூத்தி பதினைந்து நாட்கள். இதில் அதிசாரம் வக்கரகதியாக கடகம் ராசிக்கு சென்று மீண்டும் மிதுனம் ராசிக்கு வந்து முப்பத்தி நாலு நாட்கள் நேர்கதியில் சஞ்சாரம் செய்யும் நாட்களும் அடங்கும். எனவே இந்த இருநூத்தி பதினைஞ்சு நாட்களும் நேர்கதியில் சஞ்சாரம் செய்யும் நாட்களாகும். யோக திசை நடப்பவர்கள் யோக பலன்களை பெறலாம். குரு வக்கரகதியில் சஞ்சாரம் செய்யும் நாட்கள் என்று எடுத்துக்கொண்டால் ஒரு நூத்தி இருபது நாட்கள் ஆகும். இதில் கடகம் ராசிக்கு அதிசாரத்திலும் வக்கரகதியிலும் ஒரு ஐம்பது நாட்கள் சேர்ந்துதான் கூறப்படுகிறது. எனவே இந்த காலங்களில் குரு பொதுவாக என்ன பலன்களை செய்வார் என்றால், வக்கர கிரகங்களின் தசாபுத்திகள், ராகு கேது தசாபுத்திகள் நடப்பவர்கள் யோகத்தை அடைவீர்கள். இப்பொழுது கோள்கள் நின்ற சாரங்களின் ரீதியாக பலன்களை, கோச்சார பலன்களை ஆராய்வோம். குரு மிருகசீடம் நட்சத்திரத்தில் ஒரு முப்பது நாட்கள் சஞ்சாரம் செய்கிறார். இது பொதுவாக மூலம் நட்சத்திரம், பூராடம், கிருத்திகை, உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தனுசு ராசியில் இருப்பார்கள். எனவே பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இது யோகமான காலமாகும். திருவாதிரை நட்சத்திரத்தில் குரு சஞ்சாரம் செய்யும் காலம் ஒரு அறுபது நாட்கள் ஆகும். இந்த காலங்கள் மூலத்திற்கும் உத்திராடத்திற்கும் யோக காலங்களாகும். எனவே அவர்கள் இந்த காலங்களை பயன்படுத்தி கொண்டு சிறப்பான முறையில் முன்னேறலாம். பூராடம் நட்சத்திரக்காரர்கள் நல்ல நாட்களை பயன்படுத்தி யோக பலன்களை பெறலாம். பொறுமையுடனும் நிதானமுடனும் செயல்படுவது அவர்களுக்கு சிறப்பாகும். அடுத்து புனர்பூசம் நட்சத்திரத்தில் ஒரு நூறு நாட்கள் குரு சஞ்சாரம் செய்கிறார். இந்த காலங்கள் பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு யோகமான காலங்களாகும். அதேபோல் மூலம் உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுமையுடன் நிதானம் செயல்பட்டு சுப நாட்கள் பின்னால் திரையில் காட்டப்படும் அந்த நாட்களில் செயல்பட்டு முக்கியமான காரியங்களில் வளம் பெறலாம். பொதுவாக குருவின் யோக காலங்கள் அந்தந்த கோச்சார ரீதியில் நடக்கும். எனவே யோக காலங்கள் உங்கள் ராசிக்கு சந்திராபலம் ஏற்படும் நாட்கள் என்று எடுத்துக்கொண்டால் மகரம், ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம், தனுசு ராசிகளில் இரண்டேகால் நாட்கள் சந்திரன் சஞ்சாரம் செய்யும் நாட்கள் யோக நாட்களாகும். இந்த காலங்களில் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் ரீதியாக உங்களுக்கு பதினைந்து நட்சத்திரங்கள் யோக நட்சத்திரங்களாகும். இந்த நட்சத்திரங்களில் சந்திரன் சஞ்சாரம் செய்யும் நாட்கள் யோக நாட்களாகும். இவைகளை நீங்கள் சரியாக திட்டமிட்டு செயல்பட்டு மூன்று நட்சத்திரக்காரர்களும் யோகங்களை அடையுங்கள். குருவின் வழிபாடுகளும் பிரம்மா தட்சிணாமூர்த்தி வழிபாடுகளும் ஆலங்குடி திட்டை ஸ்தல வழிபாடுகளும் காரகத்துவ ரீதியாக குழந்தைகள், ஆசான்கள், சுபகாரிய தடை, திருமணம், புத்திரபாக்கிய தடை பெற்றவர்களும் பொருளாதார தடை பெற்றவர்களுக்கும் உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். மேலும் அம்ச ரீதியாக புஷ்பராகம், ரத்தினம், தங்கம், உலோகம், யானை வாகனம் போன்ற அம்சங்களையும் பயன்படுத்தி ஜென்ம நட்சத்திர ரீதியான சுப நாட்களில் செயல்பட்டு மேன்மையான பலங்களை பற்றி சிறப்புற வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.